إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது இந்த தொடரில் நாம் தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய இந்த தொடர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அழகிய வரலாறுகள். அதில் இன்று நாம் பார்க்க போகின்ற இந்த வரலாறை பொறுத்தவரையில் இந்த செய்தி புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. இன்னும் பல நூல்களில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில் புகாரியில் நீங்கள் ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியில் இன்னும் பல இடங்களிலும் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த வரலாறு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்விலிருந்து ஒரு வரலாற்று செய்தியை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள்: லஅதூஃபன்ன லைலத அலா திஸ்ஈன இம்ரஅ. அதாவது நான் இன்றைய இந்த இரவு, அதாவது ஒரே இரவில், இன்றைய இரவில் நான் அதாவது தொண்ணூறு பெண்கள் தொண்ணூறு பெண்களோடு அவங்க வந்து இல்லற வாழ்விலே அவர்கள் கூடிவிட்டு அந்த ஒவ்வொரு பெண்ணும் என்ன செய்வார்கள், ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பார்கள். ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பார்கள். எப்படியானவர்கள் என்றால் அவர்கள் குதிரை வீரர்கள். குல்லுஹுன்ன தஅதி பிஃபாரிசின் யுஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ்.
அதாவது ஒவ்வொருவரும் ஒரு குதிரை வீரரை பெற்றெடுப்பால் அந்த குதிரை வீரர் அவர் அல்லாஹுடைய வழியிலே ஜிஹாத் செய்யக்கூடியவராக அவர் இருப்பார் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். நாம் அறிவோம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக பெரும் ஒரு ஆட்சி வழங்கப்பட்ட ஒரு நபி ஆவார். யாருக்குமே வழங்கப்படாத ஒரு ஆட்சி அல்லாஹு தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வழங்கியிருந்தான். எனவே அவர்கள் ஒரே இரவில் தொண்ணூறு பெண்களோடு அவங்க அந்த இல்லற உறவிலே ஈடுபடுவதற்குரிய அந்த சக்தியை, ஆற்றலை, வல்லமை அல்லாஹு தாலா அவருக்கு என்ன செய்திருந்தான், வழங்கியிருந்தான். எனவே அதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய சாலிகான அந்த நீயத், அந்த எண்ணம் என்னவென்றால், அதாவது அந்த ஒவ்வொரு பெண்ணும் என்ன செய்வாங்க, ஒரு ஆண் பிள்ளையை, ஆண் குழந்தையை பெற்றெடுப்பால் அந்த ஒவ்வொரு ஆண் குழந்தையும் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அல்லாஹுடைய வழியில் ஜிஹாத் செய்யக்கூடிய குதிரை வீரர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு சொன்ன நேரத்திலே கூறிய போது அவரோடு இருந்த ஒரு தோழர் சொல்கிறார், நீங்க இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லுங்கள், குல் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் என்று நீங்கள் சொல்லுங்கள். அவர் இன்ஷா அல்லாஹ் என்று அவர் சொல்லவில்லை. இன்னும் சில ரிவாயத்துக்களில் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்வதை அவர்கள் மறந்து விட்டார்கள் என்று வருகிறது. இன்னும் சில ரிவாயத்துக்களில் அவர்களோடு இருந்த மலக்கு வானவர் கூறினார் என்றும் நாம் இதற்குரிய விளக்கங்களை பார்க்கலாம். ஆனால் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் என்பதை கூறுவதற்கு மறந்து விட்டார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் கூறியதை கேட்ப, ஆனால் அவங்களோட உண்மையான அந்த உயரிய சாலிகான நீயத் என்ன? அதாவது அல்லாஹுடைய வழியில் ஜிஹாத் செய்யக்கூடிய அந்த வீரர்களாக அந்த பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அதாவது பிரார்த்தனையாகவும் அவர்களுடைய அந்த உயர்ந்த இலக்காகவும் இருந்தது. எனவே அவர்கள் அதற்கேற்ப என்ன செய்தார்கள்? அந்த பெண்களோடு அவர்கள் இல்லற வாழ்விலே அவர்கள் ஈடுபட்டார்கள். அந்த இரவில் ஒரே அந்த இரவிலே அல்லாஹு தஆலா அவ்வளவு பெரும் ஒரு ஆற்றலை, சக்தி அவர்களுக்கு வழங்கியிருந்தான். ஆனால் அந்த பெண்களில் ஒரே ஒரு பெண்ணை தவிர யாரும் என்ன செய்யவில்லை, அவர்கள் கற்பில் அந்த பிள்ளையை சுமக்கவில்லை, அவர்கள் கருத்தரிக்கவில்லை. ஒரே ஒரு பெண் ஒரே ஒரு பெண் மாத்திரம்தான் என்ன செய்கிறாள், கருவுறுகிறாள், ஒரே ஒரு பெண் மாத்திரம். அப்ப எனவே இதிலிருந்து நாங்கள் இன்னும் ஒரு சட்டத்தை புரிய வேண்டும். அப்ப எனவே அவர்களுக்கு இவ்வாறான எண்ணிக்கையில் உடைய பெண்களை திருமணம் முடிப்பதற்கான அனுமதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது, அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அது ஒரு தனியான அனுமதியாக அது வழங்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம், நாம் அறிவோம். அதே போன்று இன்னொரு சட்டம் இருக்கிறது. என்ன? அதாவது வழக்கரம் சொந்தமாக்கி கொண்ட அந்த அடிமை பெண்கள் அவர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்தவரையில் எவ்வளவு வேண்டுமானாலும் அந்த அவ்வாறான பெண்களோடு அவர்கள் குடும்ப உறவில் ஈடுபடுவதற்கான அனுமதியும் இருந்தது என்பதை நாம் அறிவோம். இப்போதும் அந்த அனுமதி என்ன செய்கிறது, இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். எனவே இவ்வாறான சட்டங்கள் எல்லாம் இதில் இருக்கின்றன, நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறாக அவர்கள் இவ்வளவு பெரும் ஒரு எண்ணிக்கையுடைய பெண்களோடு அவங்க இல்லற வாழ்விலே ஈடுபட்டாலும் அவர்களுடைய அந்த உயரிய இலக்காக எது இருந்ததென்றால், ஒவ்வொரு பெண்ணும் ஒரு குதிரை வீரனை, ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்து அவன் ஒரு குதிரை வீரனாக அல்லாஹுடைய வழியில் போர் செய்யக்கூடியவனாக மாற வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்காக இருந்தது, இலட்சியமாக இருந்தது, பிரார்த்தனையாக இருந்தது. ஆனால் அல்லாஹுடைய நாட்டம் ஒரே ஒரு பெண்ணை தவிர வேறு யாரும் என்ன செய்யவில்லை, கருவுறவில்லை. அந்த பெண்ணும், அந்த பெண்ணை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு ஒரு பகுதி, ஒரு குறையுள்ள ஒரு பிள்ளையைத்தான் அவளும் பெற்றெடுத்தாள், அவளும் பெற்றெடுத்தாள் என்பதை நாம் அந்த ஹதீஸிலே படிக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே முக்கியமான ஒரு செய்தியை குறிப்பிடுவார்கள். என்ன குறிப்பிடுகிறார்கள்? அதாவது இந்த முஹம்மதின் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, லவ் கால இன்ஷா அல்லாஹ், அவர் இன்ஷா அல்லாஹ் என்று அவர் கூறியிருந்தால், அவர் இன்ஷா அல்லாஹ் என்பது என்று அவர் கூறியிருந்தால், லஜாஹது ஃபி சபீலில்லாஹி ஃபுர்சானன் அஜ்மஊன், அவர்கள் அனைவரும் என்ன செய்திருப்பார்கள்? அதுபோல் ஒன்று அந்த ஒவ்வொரு பெண்ணும் பிள்ளையை பெற்றெடுத்து, ஆண் குழந்தையை பெற்றெடுத்து அவர்கள் அனைவர்களும் அல்லாஹ்வுடைய வழியிலே ஜிஹாத் செய்திருப்பார்கள், போர் செய்திருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம், எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு அதன் மூலம் கிடைத்திருக்கும். ஆனா அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்று சொல்வதற்கு அவருக்கு மறந்து விட்டது. அப்ப எனவே அதை அவர்கள் கூறவில்லை. அதனால் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை அடைய முடியாமல் போய்விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர் இன்ஷா அல்லாஹ் என்று அவர் கூறியிருந்தால் என்ன செஞ்சிருப்பாங்க? அந்த ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்திருப்பாள். அந்த குழந்தைகள் குதிரை வீரர்களாக மாறி அல்லாஹுடைய வழியிலே ஜிஹாத் செய்திருப்பார்கள் என்று கூறுகிறார்கள். அப்ப எனவே இந்த ஹதீஸை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது இதில் உள்ள மிக முக்கியமான ஒரு படிப்பினை தான், அதாவது அந்த நபிமார்கள் தங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் எதற்காக கிடைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள் என்றுதான் இங்கே மிக முக்கியமானது. அவர்கள் அதாவது எனது பெருமையை பேச வேண்டும், எனது பெருமையை எனது பிள்ளைகள் பேச வேண்டும், ஆஹ் எனது தந்தை இவ்வளவு பெரும் ஒரு ஆட்சிக்குரியவராக இருந்தார் என்று பெருமை பேசுவதற்கு அதற்காக அவர் பிள்ளைகளை விரும்பவில்லை. அதன் மூலம் அவர்கள் இந்த உலகத்தில் ஆடம்பரத்தையோ பகட்டையோ உலகத்தில் மக்களுக்கு மத்தியில் பெருமை கொள்வதற்கோ அதற்கு அவர் அதற்காக அவர் விரும்பவில்லை. மாறாக அவர் எதற்காக அந்த குழந்தைகளை விரும்பினார்னா அல்லாஹுடைய தீனை உயிர்ப்பிப்பதற்கு, அல்லாஹுடைய மார்க்கத்தை உயிர்ப்பிப்பதற்கு. எப்படி அவங்க ஒரு பெரும் ஆட்சியை பெற்று அல்லாஹ் யாருக்கும் வழங்காத ஒரு ஆட்சி அல்லாஹ் அவருக்கு வழங்கி அந்த ஆட்சியின் மூலம் எவ்வாறு Islam த்துடைய உயர்வுக்கு அவங்க பணி செய்தார்களோ, Islam த்துடைய உயர்வுக்கும் மகத்துவத்துக்கும் அவங்க இரவு பகலாக உழைத்தார்களோ, அவங்க இரவு பகலாக அந்த அதிகாரத்தையும் ஆட்சியும் Islam த்துடைய உயர்வுக்காக பயன்படுத்தினார்களோ, அதே போன்று அவங்க அவங்களோட இலக்காக எது இருந்தது? தனக்கு இவ்வாறு ஆண் குழந்தைகள் கிடைத்து அந்த ஒவ்வொரு குழந்தையும் குதிரை வீரர்களாக மாறி அல்லாஹுடைய வழியிலே ஜிஹாத் செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பது அவர்களது பிரார்த்தனையாக அவங்களோட உயரிய இலக்காக இருந்தது. ஆனாலும் அல்லாஹுடைய நாட்டம் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்று அவர்களால் அவர்களால் சொல்ல முடியாமல் போய்விட்டது. அப்ப எனவே ஆனால் அவ்வாறு அவர்கள் சொல்ல முடியாத அவர்களுக்கு சொல்ல முடியாது போனதால் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், என்ன செய்யலாங்க, ஒரே ஒரு பெண் தான் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் அவர்களுடைய அந்த மனைவிமார்கள்ல அந்த குழந்தையும் ஒரு குறை உள்ளதாகத்தான் இருந்தது, ஒரு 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 பகுதி உடைய ஒரு மனிதனாகத்தான் அது இருந்தது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இதுல மிக முக்கியமான பகுதி என்ன, அவங்க இன்ஷா அல்லாஹ்ன்னு சொல்லி இருந்தால், இன்ஷா அல்லாஹ்ன்னு அவங்க கூறியிருப்பாங்கன்றா என்ன செய்வாங்க, அப்படியான குழந்தைகளை அல்லாஹ் பாக்கியமாக கொடுத்து அவர்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய வழியிலே ஜிஹாத் செய்திருப்பார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த சம் இந்த வரலாற்றை இந்த வரலாற்றோடு சம்பந்தப்படுத்தி இந்த ஹதீஸ்ல சிலர் என்ன செய்வார்கள், வீணான சில சந்தேகங்களை உருவாக்கி இதை என்ன செய்கிறது, இதில் வந்து குறை காண்பதற்கு முயற்சிப்பார்கள். நான் இதுல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த ஹதீஸை பொறுத்தவரையில பல ரிவாயத்துகள் இது வருகிறது. இதை நீங்க எடுத்தீங்கன்னா அஹமத் இமாம் அஹமது ரஹிமுல்லா அவர்கள் தனது நூலில் ஏழாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சாவது ஹதீஸாக, திர்மிதியில் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு, நசாயில மூவாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்று, இபுன் ஹிப்பான்ல இபுன் அபி ஷைபால் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று, இபுன் ஹிப்பான்ல நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு, இப்படி பல நூல்கள்ல இந்த செய்தி என்ன செய்கிறது, இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி நீங்க புகாரில நீங்க எடுத்தாலும் கூட புகாரியில் இந்த ரிவாயத்தை பொறுத்தவரையில இந்த புகாரில் இந்த இந்த ரிவாயத்தில் குறை காண்பதற்கு முற்படக்கூடியவர்கள் எதை வச்சு அதுல குறை காண்பதற்கு முயற்சிப்பார்கள் என்றால், புகாரில நீங்க எடுத்தீங்கன்னா புகாரியுடைய ரிவாயத்துகள்ல அந்த பெண்களுடைய எண்ணிக்கை பல எண்ணிக்கைகளாக வருகின்றன. ஒரு ரிவாயத்தை நீங்க எடுத்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலாவது ரிவாயத்துல எழுபது பெண்களோடு அவங்க என்ன செய்யறாங்க, எழுபது பெண்களோடு இல்லற உறவில ஈடுபட்டு என்று வருகிறது. இன்னொரு ரிவாயத்து ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பதுல அறுபது பெண்கள் என்று வருகிறது. ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ரிவாயத்தில் தொண்ணூறு பெண்கள் என்று வருகிறது. அதே போன்று இன்னொரு ரிவாயத்துல வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதுல நூறு தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது என்ற ஒரு ஒரு எண்ணிக்கையில தடுமாற்றம். ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது எண்ணில நூறு பெண்கள் என்று வருகிறது. அப்ப இந்த எண்ணிக்கையில இவ்வாறான மாற்றங்களை வைத்து இந்த ஹதீஸிலே வந்து என்ன செய்கிறார்கள், குறை காண முற்படுகிறார்கள். இதில் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதாவது இந்த எண்ணிக்கையில் தான் இந்த முரண்பட்ட கருத்து இருக்கிறதே தவிர, அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை யாரெல்லாம் அறிவித்தார்களோ அவர்கள் அவர்களிடமிருந்து அறிவித்தவர்களிடம்தான் இந்த என்ன செய்து இந்த முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இந்த இந்த செய்தி அடிப்படையில் என்னது, ஆதாரபூர்வமான செய்தி. அப்ப எனவே இதில் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும், எண்ணிக்கையிலே வரக்கூடிய முரண்பாட்டின் காரணத்தால் மொத்த செய்தியை மறுக்க முடியுமா என்றால் அது ஒரு ஒரு மூ அது ஒரு மூடத்தனம், அது ஒரு என்ன ஒரு ஒரு மடமைத்தனம். அது ஏன்னா செய்தி அடிப்படையில் என்ன ஆதாரபூர்வமானது. எதில் மட்டும் பிரச்சனை வருகிறது, எண்ணிக்கையில் தான் என்ன செய்யறது ஒரு முரண்பாடு இருக்கிறது. அப்ப இதில் என்ன செய்ய வேண்டும், இதில் இந்த எண்ணிக்கையில வந்து சரியான ரிவாயத் எது, எண்ணிக்கையில சரியான ரிவாயத் எது என்றுதான் ஒவ்வொருவரும் இதுல வந்து ஆய்வு செய்து ஒரு விளக்கத்தை சொல்வதற்கு முற்பட வேண்டுமே தவிர, இப்ப ஆதாரபூர்வமாக உள்ள இந்த செய்தி என்ன செய்யக்கூடாது, ஒருவர் வந்து இதை புறக்கணிக்க கூடாது. இது புகாரில் இமாம் புகாரி பல இடங்களில் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அவங்க பதிவு செய்வதிலும் அதில் நோக்கம் இருக்கிறது. அப்ப எனவே இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த எண்ணிக்கையில் வரக்கூடிய முரண்பாடு என்பது இந்த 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 வரலாறுல வந்து என்ன செய்யாது, எந்த ஒரு ஒரு குறைபாட்டையும் இது ஏற்படுத்தாது. அப்ப எண்ணிக்கையில மட்டும், எண்ணிக்கையை பொறுத்தவரை நீங்க எடுத்தீங்கன்னா எண்ணிக்கை சம்பந்தமாக இமாம் புகார் ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுவார்கள், அதை நாம் பார்ப்போம். இதில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இமாம் புகார் ரஹிமுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை பல தலைப்பின் கீழ் கொண்டு வராங்க. ஒரு இடத்துல எந்த தலைப்புல கொண்டு வராருன்னு சொன்னா, அதாவது பாபுன் தலைப்பை போடுகிறார்கள். போட்டுவிட்டு ஒருவர் வந்து தனது என்ன ஜிஹாதுக்காக பிள்ளையை கேட்டல், ஜிஹாதுக்காக அல்லாஹ்வுடைய வழியில ஜிஹாத் செய்வதற்காக பிள்ளையை கேட்டல் என்ற தலைப்பை கொண்டு வருகிறார். இன்னொரு இடத்துல கொண்டு வருகிறார், அதாவது நபிமார்கள் என்ற பாடத்துல, நபிமார்கள் என்ற தலைப்பில சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றை சொல்கின்ற போது இந்த இந்த வரலாற்றை என்ன செய்யறாங்க, பதிவு செய்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய சத்தியங்கள் எவ்வாறு இருந்தன, ஏன்னா இந்த இதுல வந்து ரசூலுல்லாஹ் சத்தியத்துக்கு என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா எப்படி பயன்படுத்துறாங்க நாங்க பார்த்தோம். அந்த ஹதீஸுடைய வாசகம் எப்படி வருகிறது என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், வ ஐமுல்லாஹ் என்று வருகிறது. வ ஐ வ ஐமுல்லதி நஃப்சு முஹம்மதும் பியதி என்ற அந்த வார்த்தை, அப்ப அந்த வார்த்தை பிரயோகம், முகமதில் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக என்ற அந்த அப்படி சத்தியம் செய்யலாம். அப்ப ரசூலுல்லாஹுடைய சத்தியம் எப்படியெல்லாம் இருந்தது என்ற தலைப்புல இதை கொண்டு வருகிறார்கள். அதே போன்று ஒரு மனிதர் ஒரே இரவில் நான் இத்தனை பெண்களுக்கு மத்தியில் என்ன செய்வேன், இல்லற உறவுக்காக சென்று வருவேன் என்ற தலைப்பில் கொண்டு வருகிறார். அதே போன்று அல்லாஹுடைய நாட்டம், மஷியா என்ற அந்த தலைப்பின் கீழ், இப்படி பல தலைப்பின் கீழ் என்ன செய்யறாங்க, இந்த ஹதீஸ்களை இமாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், பதிவு செய்கிறார்கள். அப்ப இமாம் புகார் ரஹிமுல்லா அவர்கள். அப்ப எனவே இதுல நோக்கம் என்பதென்றால் அந்த எண்ணிக்கையை சொல்வதல்ல, அந்த தலைப்புகளுக்குள் கீழ் அந்த ஹதீஸை கொண்டு வருவதுதான் அவங்களது பிரதான நோக்கமாக இருக்கிறது. அதே போன்று இமாம் புகார் ரஹிமுல்லா அவர்கள் இந்த செய்திகளை எல்லாம் பதிவு செய்துவிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அன்ன அசஹ் ரிவாயா ஃபில் அதத், எண்ணிக்கையில் வந்து இதில் மிக சரியான ரிவாயத் எது என்று சொன்னால், அதாவது தொண்ணூறு என்பதுதான், திஸ்ஊன் தொண்ணூறு என்பதுதான் இதில் உள்ள மிக அசஹான சரியான ரிவாயத் என்றும் இமாம் புகார் ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்பதையும் நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் உதாரணமாக வைங்களே, ஒருவர் வந்து இப்படி ஒருவர் வாழ்ந்தார், அவருக்கு வந்து எத்தனை, ஒருத்தர் சொல்றார் அவருக்கு பத்து குழந்தைகள், இன்னொருத்தர் சொல்றார் இல்லை அவருக்கு ஏழு குழந்தைகள், இன்னொருத்தர் சொல்றார் இல்லை அவருக்கு மூன்று குழந்தைகள் என்று சொல்லி இப்ப இதுல குழந்தைகளுடைய எண்ணிக்கையில முரண்பாடு வருகிறது. குழந்தைகளுடைய எண்ணிக்கையில முரண்பாடு வருகின்ற காரணத்தால என்ன செய்யறது, அப்படி ஒருத்தரை வாழவில்லை என்று ஒருவர் மறுப்பார்களா? அப்படி மறுக்க மாட்டாங்க. அது ஒரு ஒரு மடத்தனம். ஏன் அடிப்படையில் அப்படி ஒருத்தர் வாழ்ந்திருக்கிறார், எதுல முரண்பாடு வருதுன்னா எண்ணிக்கையில முரண்பாடு வருது. அப்ப அதில் நாங்க சரியான எண்ணிக்கை எதென்று கவனத்திற்கணும். அப்ப அது அதுல இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இப்படி எண்ணிக்கை பலதரப்பட்ட ரிவாயத்துகள் வந்தாலும் இதில் மிக அசஹான சரியான ரிவாயத் என்பது தொண்ணூறு என்பதுதான், தொண்ணூறு பெண்கள் என்பதுதான் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அந்த பிரச்சனையும் இங்கு என்ன செய்கிறது, நீங்கி விடுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு செய்தி என்னவென்றால், குர்ஆனுடைய ஒரு வசனம் இருக்கிறது. நீங்க இது பார்க்கலாம், சூரத்து சாத் முப்பத்தி நாலாவது வசனத்தில் நீங்க பார்க்கலாம். அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்னு சொன்னால், வலகது ஃபதன்னா சுலைமான், நாம் சுலைமானை சோதித்தோம், சுலைமானை நாம் சோதித்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, வஅல்கைனா அலா குர்சிஹி ஜஸதன், அப்ப அவரது சிம்மாசனத்தில் என்ன செய்தோம், ஒரு உடலை நாம் போட்டோம். அவரது சிம்மாசனத்தில் ஒரு உடலை நாம் போட்டோம், ஒரு முண்டத்தை போட்டோம். சும்மா அனா, பிறகு அவர் என்ன செஞ்சார், அவர் அல்லாஹ்வின் பால் தௌபா செய்து மீண்டார். சும்மா அனாப் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப இந்த வசனத்தை பொறுத்தவரையில இப்ப அதாவது அவருடைய சிம்மாசனத்தில், வலகது ஃபதன்னா சுலைமான், நாம் சுலைமானை சோதித்தோம். வஅல்கைனா அலா குர்சிஹி, அவர் அவரது அந்த சிம்மாசனத்தில் நாம் என்ன செய்தோம், அவரது அந்த அவர் உட்காரக்கூடிய அந்த நாட்காலியில் நாம் என்ன செய்தோம், அதாவது ஜெசதன், ஒரு முண்டத்தை, ஒரு உடலை போட்டோம். சும்மா ஆனா பிறகு அவர் என்ன செஞ்சார், அவர் தௌபா செய்து அவர் மீண்டார். பிறகு அவர் மீண்டார், திரும்பினார் என்று அல்லாஹு தாலா ரப்பை முன்னோக்கியதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். இப்ப இந்த வசனத்தை பொறுத்தவரையில இதற்கான விளக்கத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அதாவது இதற்குரிய விளக்கத்தை அதிகமான அறிஞர்கள் இதுல சொல்றாங்க. நிறைய இஸ்ரா இஸ்ராயலியத்தான ஆதாரமற்ற செய்திகள் இருக்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த ஒரு நபி என்ற அந்த அந்தஸ்துக்கே களங்கம் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அவைகளை நாங்கள் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் அறிஞர்கள் சொல்லக்கூடிய மிக நெருக்கமான விளக்கம் என்னவென்றால், அதாவது இந்த அவங்க சொன்னாங்களா இல்லையா, நான் ஒரே இரவில் அந்த தொண்ணூறு பெண்களோடு இல்லற உறவில் ஈடுபட்டு அந்த ஒவ்வொருவரும் என்ன செய்வார்கள், ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பார்கள், ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பார்கள். அந்த ஒவ்வொரு பிள்ளையும் என்ன செய்யும், அல்லாஹுடைய வழியில் ஜிஹாத் செய்யக்கூடியவர்களாக வீரர்களாக மாறுவார்கள் என்று அவங்க சொன்னாங்களா இல்லையா? அப்படி சொல்லி அவங்க அவ்வாறு என்ன செஞ்சாங்க, அவங்க இல்லற உறவில் ஈடுபட்ட பிறகு ஒரே ஒரு பெண் ஒரு பெண் தான் என்ன செய்யறாங்க, கருத்தரிக்கிறார்கள். ஒரே ஒரு பெண் தான் கருவுற்று பிள்ளையை பெற்றெடுக்கிறார்கள். அதுவும் என்ன, ஒரு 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 பகுதியுடைய ஒரு உடலாகத்தான், ஒரு மனிதனுடைய ஒரு பகுதியின் ஒரு உடலாகத்தான் அது இருக்கிறது. அப்ப அப்ப எனவே அந்த ஹதீஸை தான் இந்த வசனத்துக்கு விளக்கமாக கொண்டு வருகிறார்கள். அப்ப அந்த உடல் தான் என்ன செய்யப்பட்டது, அவரது அந்த சிம்மாசனத்திலே அவரது அந்த இருக்கையிலே போடப்பட்டது. அப்ப அது அவருக்கு ஒரு சோதனையாக அமைந்தது. அப்ப இதை வந்து ஷேக் முகமது அல் அமீன் அஷங்கீத்தி ரஹிமுல்லா அவர்கள் இதை என்ன செய்கிறார்கள், இதை குறிப்பிட இதைத்தான் அதற்கு மிக நெருக்கமான விளக்கமாக இந்த வசனத்துக்கு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப எனவே அங்க அவங்க எதனால ஏன் சோதிக்கப்பட்டாங்கன்னா, அவங்க இன்ஷா அல்லான்ற வார்த்தையை அவங்க விட்ட காரணத்தால், இன்ஷா அல்லான்ற வார்த்தையை அவங்க சொல்லாத காரணத்தால், அதை சொல்வதற்கு மறந்த காரணத்தால் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். அப்ப இது ரெண்டுக்கும் மிக பொருத்தமாக வருவதை நீங்க பார்க்கலாம், மிக பொருத்தமாக நீங்க வருவதை பார்க்கலாம். அவ்வாறு அவங்க சொல்லாத காரணத்தால் அல்லாஹ் சொல்றான், நாம் அவரை சோதித்தோம். அப்ப அதனால அவங்க சோதிக்கப்பட்டார்கள். அப்ப அதில் ஒரே ஒரு பெண் அந்த பெற்றெடுத்த பிள்ளையும் ஒரு குறைவுடையதாகத்தான் இருந்தது. அதாவது அல்லது நிஸ்ஃபு இன்சான், ஒரு மனிதனுடைய ஒரு பகுதி, அரைப்பகுதியாகத்தான் அந்த உடல் இருந்தது. அதைத்தான் என்ன செய்தான் அல்லாஹு தஆலா, அதை அந்த அவரது இருக்கையிலே அவரது சிம்மாசனத்திலே போட்டு நாம் அவரை சோதித்தோம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். அப்ப எனவே நறுமை சகோதரர்களே, அப்ப இந்த வரலாறை பொறுத்தவரையில் இது அல்லாஹுடைய தூதர் நமக்கு குறிப்பிட்ட ஒரு முக்கிய ஒரு வரலாறு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்வில் நடந்த ஒரு ஒரு வரலாறாக இது இருக்கிறது. எனவே இதில் நமக்கு மிக முக்கியமான படிப்பினையாக என்ன இருக்கிறது என்றால், அதாவது நாம் எப்போதும் நமது கடந்த வர வரக்கூடிய காலத்தோடு, நாம் முன்னால் வரக்கூடிய விஷயங்கள், எதிர்காலத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லும் போது நாம் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்வதை மறந்துவிடக்கூடாது. நாம் எவ்வளவுதான் ஒரு பெரும் ஆற்றல் படைத்தவர்களாக, எவ்வளவுதான் ஒரு விஷயம் மிக உறுதியாக அது கன்ஃபார்மாக ஷோராக இருந்தாலும் நாம் இன்ஷா அல்லாஹ் என்பதை அந்த அதை பயன்படுத்துவதை நாங்கள் மறந்து விடாமல் அதை சொல்வது, இன்ஷா அல்லாஹ் என்பதை நாம் சொல்வது. ஏன்னா அதுல அந்த வார்த்தையில் அவ்வளவு பரக்கத்து இருக்குது பாருங்க. ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றாங்க, அவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லி இருப்பாங்க, சொல்லியிருந்தால் அந்த தொண்ணூறு பெண்களும் தொண்ணூறு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்திருப்பாங்க. தொண்ணூறு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்திருப்பாங்க. ஆண் குழந்தைகள் எப்படிப்பட்ட பிள்ளைகள்? ஒவ்வொரு ஆண் குழந்தையும் வீரர்கள், அல்லாஹுடைய வழியிலே ஜிஹாத் செய்யக்கூடிய குதிரை வீரர்களாக அந்த ஒவ்வொரு பிள்ளையும் மாறி இருப்பாங்க. அந்த அளவு இந்த இன்ஷா அல்லாஹ் என்பது அவ்வளவு என்ன ஒரு வலிமை மிக்கதாக, ஒரு பரக்கத்துக்குரியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஷைத்தான் என்ன செய்வான்? முக்கியமான இடங்கள்ல இதை நமக்கு சொல்ல விடாமல் மறக்கடிக்க செய்து விடுவான். நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது. எப்போது நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நமது எதிர்காலத்தோடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் பேசுவதாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் என்பதை நாம் சொல்வது. இந்த இன்ஷா அல்லாஹ் என்பதை நாங்கள் கேலி கூத்தாக ஆக்கி விடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சிலர் அந்த இன்ஷா அல்லாஹ்ன்றதை சொல்லும் போதே ஒரு உறுதியற்ற அதை அதை செய்யறது இல்லைன்ற முடிவோடு இன்ஷா அல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேணும். அப்படி கூடாது. அது நாங்க எங்களுடைய சக்திக்கு மீறி ஒரு தடை வந்தாலே தவிர நாம் அதை நிறைவேற்றுவோம் என்பதுதான் அதனுடைய பொருள். அப்ப இன்ஷா அல்லாஹ் என்பதை நாம் சொல்லுதல் என்ற படிப்பினை நாங்கள் இதில் பெறுகிறோம். அதே போன்று நாங்கள் பார்க்க வேண்டிய அடுத்த விஷயம் என்ன? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சாலிஹான நீயத், அந்த குழந்தை பாக்கியத்தை அவங்க எதற்காக எதிர்பார்த்தாங்க என்றால் அல்லாஹ்வுடைய தீனுக்கு ஒரு பணி செய்வதற்குத்தான், மார்க்கத்துக்கு ஒரு பணி செய்வதற்காகத்தான் அந்த குழந்தை பாக்கியங்களை எதிர்பார்த்தாங்க. எனவே நாமும் நமது வாழ்வில் நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த அருள்களின் மூலம் அல்லாஹ்வுடைய தீனுக்கு ஏதாவது ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணம், நமது பிள்ளைகள் இந்த தீனுக்காக ஏதாவது ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டும், மார்க்கத்தில் உயர்வுக்காக எமது பிள்ளைகள் பங்காற்ற வேண்டும் என்ற சாலிகான எண்ணங்கள், நீயத்துகள் நம்மிடம் இருக்க வேண்டும் என்ற உன்னதமான படிப்பினைகளை நாம் இந்த வரலாற்றிலிருந்து நாம் பெறுகிறோம். எனவே அருமை சகோதரர்களே, நாம் இன்றைய வகுப்பை இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். நாம் நாளும் ஒரு வரலாறை பார்த்து வருகிறோம். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அழகிய வரலாறுகள் என்ற இந்த தொடரில் இன்று நாம் பார்த்தது இதில் எட்டாவது வரலாறை நாம் இன்று பார்த்தோம். இத்தோடு இன்றைய வகுப்பை நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.